அன்பர்களே வணக்கம். அரசியலில் எப்படி பொறுப்புகள் இருக்கின்றனவோ அதை போலவே ஜோதிடத்தில் நவ கிரகங்களுக்கும் பொறுப்புகளை நம் முன்னோர்கள் காரக ரீதியாக வழங்கிவிட்டு சென்றுள்ளனர். அந்த வகையிலே புதன் என்ற கிரகத்திற்கு என்ன காரக பொறுப்புகளை நம் பெரியோர்கள் வழங்கி இருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, புதனுக்கு கல்வி இலாக்காவை ஒதுக்கி உள்ளனர். கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் புதன் காரகத்துவம் பெறுகிறார். இது மட்டுமல்லாமல் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து பொறுப்புகளுக்கும் அவரே ஆதிபத்தியம் பெறுகிறார். இது மட்டுமில்லாமல் கணிதம் சார்ந்த அனைத்து பொறுப்புகளுக்கும் அந்த புதன் ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகமாகிறார். வியாபார ரீதியான அனைத்து பொறுப்புகளுக்கும் புதன் சொந்தக்காரராகிறார். வியாபாரத்திலே நிபுணத்துவம் பெறக்கூடிய தன்மை இந்த புதன் சார்ந்த காரகத்திற்கு உண்டு. இது மட்டுமல்லாமல் ஜோதிடம், ஆன்மீகம், வழக்காடுத்துறை, நீதிமன்றத்துறை, உறவு, பேச்சு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வாகனம், இது சார்ந்த அனைத்து பொறுப்புகளுக்கும் அனைத்து காரகங்களுக்கும் புதனே காரக பொறுப்பாளர் ஆகிறார். ஆக இந்த புதன் கிரகம் நல்ல முறையிலே ஒருவருக்கு ஜாதகத்தில் அமைந்துவிட்டால் அவர் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதத்திலும் சிறந்த நிலையை அடைவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.